Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் ஒரு எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ஆறாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் சனிக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை தான் ரொம்ப சிறப்பான சனிக்கிழமையாக வந்திருக்கு. அப்படி என்னடா சிறப்பான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை ஏகாதசியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி சனிக்கிழமை தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசி புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய புத்திராத ஏகாதசி. இந்த ஏகாதசியில் முக்கியத்துவமான சில விஷயங்கள் வந்து செய்யணும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியம் என்னன்னா, நாளை நாள் ஏகாதசியில் சமைக்கக்கூடிய உணவு. நாளை ஒரு நாள் சனிக்கிழமை இந்த ஏகாதசி வந்ததுனால இந்த உணவு கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன உணவு கட்டாயம் செய்யணும், அதை செய்யறது எந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி புத்ராத ஏகாதசி என்று நான் இந்த ஏகாதசியை சொல்கிறல, இது என்ன மாதிரியான ஏகாதசி, இந்த ஏகாதசியில் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக சில முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. அதை முதல்ல உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த புத்ராத ஏகாதசினா என்ன அப்படிங்கிற ஏகாதசி முறையை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன உணவு சமைக்கணும் அப்படிங்கிறத அதை செய்முறையோடு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. வீடியோவை மட்டும் ஃபுல்லாக வந்து பாருங்கள். தை மாதத்தில் வளர்பிறையில் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதியானது பவித்திரமான என்கின்ற புத்ராத ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதசியில் கடைபிடிக்கக்கூடிய விரதம் புத்திர பாக்கியம் தந்து வம்சாவளியை பெருக்கும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி செல்வங்கள் பல இருந்தாலும் வம்சம் தலைக்க குழந்தை செல்வம் இல்லை என்றால் மற்றது அனைத்தும் இருந்து பயனில்லை என்று நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. அதனால் ஏகாதசி மகத்துவ இந்த சமயத்தில் நாளை ஏகாதசியுடைய மகிமையை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே கூறியிருக்கிறாரு. அதாவது துவார யுகத்தில் மகி மதிபூரி என்ற பத்ரவதி பட்டணத்தை ஆண்டு கொண்டிருந்த மகிஜித் மன்னருக்கு அனைத்து செல்வங்களும் நிறைந்து இருந்தது. ஆனால் அவருடைய சாம்ராஜ்யத்தை ஆள்வதற்கு குழந்தை இல்லை. நீண்ட நாட்களாக மகப்போர் இன்றி மிகவும் வருந்திய மன்னர் ஒரு முறை வேட்டையாடுவதற்காக கனகம் சென்றபோது அங்குள்ள ஒரு நதிக்கரையில் சில முனிவர்கள் இருப்பதை கண்டார். அவர்களிடம் சென்ற மன்னர் அவர்கள் யார் என்று கேட்டு தன் மனக்குறையை தீர்க்கும்படி வேண்டி நின்றார். அதற்கு முனிவர்கள், நாங்கள் தேவலோகத்தை சேர்ந்தவர்கள். நாளை சொர்ண மாதமான தை மாதத்தில் வளர்பிறை புத்திரத ஏகாதசி திதி வந்திருக்கு. காக்கக்கூடிய கடவுளான பகவான் விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ண அவதாரத்தை போற்றி விரதமிருந்து நாளை நாள் வழிபட்டால் உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கி புத்திர பேரு உண்டாகும் என்று எடுத்துரைத்தனர். அதை கேட்ட மன்னரும் நாளை நாள் விரதம் இருப்பதாக ஒப்புக்கொண்டு அந்த நதியில் நீராடி நாளை நாள் முழுவதும் ஒன்று உண்ணாம உபவேசம் இருந்து பகவான் ஸ்ரீமத் நாராயண நாமாவை தியானம் செய்து மறுநாள் துவாதசியில் சில கனிகளை உண்டு உபதேசத்தை முடித்து நகருக்கு திரும்பினார். இது வந்து ஒரு காலத்தில் தைல ஏகாதசியில் நடந்தது. அது நடந்து சில நாட்கள்லேயே அவங்களுடைய மனைவி கருத்தரித்து ஒரு அழகிய ஆண்மகனை பெற்றெடுத்தனர். இதனால் அதிக மகிழ்ச்சி அடைந்த மன்னன் பலவித தானங்களை செய்து தன் நாட்டு மக்களையும் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்குமாறு கூறினார். ஸோ இந்த அதிசயம் நிகழ்ந்ததுனால இந்த புத்திராத ஏகாதசி புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமான ஏகாதசியாக கருதப்படுது. ஸோ ஏகாதசியில் ஒவ்வொரு சிறப்பு இருக்குல்ல, அது மாதிரி தை மாத வளர்பிறை ஏகாதசிக்கு இதுதான் சிறப்பு என்று சொல்லப்படுது. ஸோ இந்த தை மாத ஏகாதசியை புத்திர பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் புத்திர பாக்கியத்துக்காக இந்த ஏகாதசியில் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக புத்திராத ஏகாதசியில் வழிபாடு செய்து புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க பெருமாளுடைய அருளால் புத்திர பாக்கியத்தை பெற்றுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த வீடியோவில் நாளை நாள் விரதம் இருக்கிறது ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் இன்னொரு பக்கம் சாப்பிட்றதுல அதுவும் நாளை நாள் காகத்துக்கு இதை வைத்தா நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. தைல பெருமாளுக்கு உகந்த இந்த சனி ஏகாதசியில் அவருக்கு பிடித்த எள்ளு சாதம் வந்து செய்யணும். அதுவும் இப்படி சூப்பராக செய்து நெய்வேத்தியை வைத்து காகத்துக்கு படைக்கணும். அதை நாம் பண்ணால் பயங்கரமான பலன் நமக்கு கிடைக்கும். பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வைக்கக்கூடிய எள்ளு சாதம் சுவையாக எப்படி செய்வது என்று இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தை மாதம் துவங்கிவிட்டாலே அசைவ உணவுகள் தவிர்த்து சைவ உணவுகளை உண்பது சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக பெருமாளுக்கு உகந்த நாளை நாள் இந்த ஏகாதசியில் பச்சரிசி சாதம், எள் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் சமைக்கிறது ரொம்ப விசேஷம். அதில் பெருமாளுக்கும் காகத்துக்கும் நெய்வேத்தியமாக வைக்கக்கூடிய எள்ளு சாதம் சுவையாக எப்படி செய்வதுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு எள்ளு சாதம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க.
எள்ளு நாலு டீஸ்பூன், கடலைப்பருப்பு மூணு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு மூணு டீஸ்பூன், வரமிளகாய் ஏழுலேருந்து எட்டு, தேங்காய் துருவல் வந்து ஒரு மூணு டீஸ்பூன். முதல்ல எள்ளு சாதம் செய்வதற்கு இந்த பொருட்களை எல்லாம் போட்டு நல்லா வந்து வடசட்டியில் பொன்னிறமாக வறுக்கணும். பொன்னிறமாக வறுனது பின்னாடி, அதாவது வறுத்ததுக்கு பின்னாடி அதை கொஞ்சம் ஆற வைத்து அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக நல்லா அரைத்து கொள்ளும். அதாவது நான் சொன்ன எல்லா பொருட்களையும் நல்லா வந்து பொன்னிறமாக வறுக்கணும் வடசட்டியில். அப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் பொடி செய்து அரைத்து கொள்ளும். பிறகு எள்ளு சாதத்திற்கு தேவையான ஒரு கப்பு அரிசி சாதத்தை வடித்து உதிரி உதிரியாக எடுத்து வைத்து கொள்ளும். இல்லை குக்கரில் வைத்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போது எப்படி எள்ளு சாதம் தயார் பண்ணுங்கிற செய்முறை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வைத்து தேவையான அளவு நெய் ஊற்றுங்க, எண்ணெய் ஊற்றுங்க. அப்புறம் திரும்ப கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அதோடு கடுகையும் ஒரு ஸ்பூன் போடுங்க. அப்புறம் வேர்க்கடலை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. முந்திரி பருப்பு இருந்தால் ஒரு பத்து போடுங்க, இல்லைனா விட்டுருங்க. இதோடு பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் போடுங்க. அப்புறம் வரமிளகாய் ரெண்டு கிள்ளி போடுங்க. கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து வந்து அப்படியே போடுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வந்து தாளித்து விடுங்க. அடுப்பில் கடாயை வைத்து இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து மணக்க மணக்க வறுத்து கொள்ளுங்க. பிறகு உதிரி உதிரியாக வடித்திருக்கக்கூடிய சாதத்தை அந்த கடாயில் தாளிப்போடு போட்டு தேவையான அளவு உப்பு தூவி சாதத்தை ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு நாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வைத்திருக்கோம்ல அந்த எள்ளு பொடியை, அந்த எள்ளு பொடியை சாதத்தில் தூவி நன்றாக கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, எள்ளு சாதம் ரெடி. உங்களுக்கு பொடி அதிகமாக இருந்ததுன்னா மீதம் இருக்கக்கூடிய பொடியை டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைத்துக்கொள்ளுங்க. கடைசியாக தேங்காய் துருவலையும் சேர்த்து இருக்கிறதுனால பொடி சீக்கிரம் கெட்டு போயிடும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம பொடியில் வந்து தேங்காய் இருக்குங்கிறதுனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதம் நன்றாக சூடாகி இருக்கிறதுல எள்ளு பொடி சாதத்தில் எல்லாம் நம்ம போட்டு கிளறும் போது அது எல்லாமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈக்குவலாக வந்து எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி எல்லாமே வந்து கரெக்டாக அந்த சாதம் ரெடி ஆயிரும். ரெடியான இந்த சாதத்தை சனிக்கிழமையில் பெருமாளுக்கு வந்து ஃபஸ்ட்டு படைங்க. பெருமாளுக்கு படைச்சதுக்கு பின்னாடி அதை எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு வந்து வைங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அதை வந்து சாப்பிடுங்க. இதுதாங்க நாளை நாள் பண்ண வேண்டிய மெயினான ஒரு ரெசிபி. இதை நீங்கள் பண்ணி நாளை நாள் பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னா இதை விட உங்களுக்கு அளவான பலன் உங்களுக்கு வேறு எதுவுமே வந்து கிடைக்காது. எள்ளு சாதம் வந்து ஏன் நாளை நாள் செய்யணும்னா சனிக்கிழமைங்கிறதுனால. ஆக்சுவலி சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு உகந்த நாள், அப்புறம் சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த நாள், அப்புறம் நாளை நாள் சஷ்டி சாரி நாளை நாள் ஏகாதசியும் வருது. நாளை ஒரு நாளில் மூன்று சிறப்புகள் வந்து இருக்குது. அதனால தான் இந்த எள்ளு சாதம் நாளை நாள் பண்ணால் நல்லதுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எள்ளு சாதம் வந்து நீங்கள் நாளை நாள் பண்ணி அதை டேஸ்ட்டு பார்க்குறது வந்து மெயினாக வந்து உங்கள் உடலுக்கும் வந்து நல்லது.
அது மட்டும் இல்லாமல் எள்ளு சாதத்தை காகத்துக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு வாழ்க்கையில் சிறந்த பலன் வேறு எதுவும் கிடைக்காது. அதனால் எள்ளு வைத்து நாளை நாள் இதை ரெடி பண்ணுங்கள். ஸ்வீட் கூட ரெடி பண்ணலாம், எள்ளுருண்டை அந்த மாதிரி கூட ரெடி பண்ணலாம். ஆனால் அதை விட சாதம் ரெடி பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து லைஃப்பில் வந்து முன்னேறுவதற்கு பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெற எள்ளு சாதம் இந்த மாதிரி ஒரு முறை செய்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.